எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு முக்கியமான ஒரு காமெடியான விஷயம் காமிக்க போறேன். காமெடின்னு சொல்ல முடியாது, நல்லதுதான்.
ஹலோ, காமெடிலாம் கிடையாது.
ஆனா பாக்குறதுக்கு மூஞ்சுக்கு செட் ஆகாம காமெடியா இருக்கு.
ம்.
டன் டன்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ரோட்ல போட்டுட்டு வரும்போது பொண்ணு ஸ்கூல் முடிச்சு போற பொண்ணுங்கெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சு சிரிச்சுட்டு போறாங்க. அந்த வீடியோ இருந்துச்சுன்னு ஆட் பண்றேன்.
ஆக்சுவலா சும்மா வைக்கணும்னு ஆசையா இருந்துச்சு. அந்த சந்தானம் ஒரு படத்துல வச்சிருப்பார்ல, A1ன்னு படத்துல.
தெரியலையே.
எனக்கு அந்த படம் பார்த்தோன்னே நாமளும் இது வைக்கணும்னு ஆசையா இருந்ததுனால வச்சுட்டேன். நான் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி ஜி, இந்த வீடியோல என்னென்ன பண்ண போறோம்?
அந்த வீடியோல வந்துட்டு ஈரோடு போறோம் போய், ஆமா ஷாப்பிங் vlog.
ஷாப்பிங் vlog. ம் ம் ஷாப்பிங்னா என்ன, வீட்டில் எண்ணெய் கிடையாது, பூண்டு கிடையாது, அதெல்லாம் வாங்கணும்.
அப்புறமா அப்படியே
ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் வேற, அப்புறம் உங்க சித்தி பசங்களாம் வரேன்னாங்களே.
வேற என்ன, சித்தி பசங்க வந்து அம்மா வீட்டில் இருக்காங்க.
ம் ம் அதுக்கு ரெடி பண்ணணும்.
நாளைக்கு தான் இங்கே வரேன்னு சொன்னாங்க. ஸோ நாளைக்கு ஃபுல்லாக 2 நாள் vlog-ஆ போடலான்னு இருக்கோம்.
ம் ஓகே, ஸோ வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வீடியோ நல்லா ஃபன்னாக நல்லா சூப்பராக போகும். வீடியோக்குள்ளே போகலாமா?
போகலாம்.
சரி வாங்க போகலாம். ஹலோ ஹலோ ஹலோ, எங்கே ஓடுற? வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நீ பாட்டு ஓடிட்டு இருக்க.
அங்கே மண்ணெல்லாம் காஞ்சி போயிருக்கு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வந்தது.
மழை பெய்யுற மாதிரி இருக்கு. ஜீவிதாவோட கடமை உணர்ச்சி எப்படின்னா, மழை பெஞ்சதுன்னா கூட மழையிலேருந்து தண்ணி விடுவதான் நீங்க.
ஆமாம், நான் விட்டுற மாதிரி வராது இல்லை, அதனால தண்ணி வருதா?
ஆமாம், இந்த வாழை மரம் ஃபார் அடாப்ஷன். யாராச்சும் அந்த வாழை மரத்தை தத்துக்கு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து மெசேஜ் பண்ணுங்க. நாம் எப்பயாவது ஏதோ ஒரு பொருளை தேடுவோம்.
எல்லாரும் நாய்க்குட்டி தானே தட்டு கெடுக்கிறதா இருந்தா வாய்க்கா போடுவாங்க.
ஹலோ, நாய்க்குட்டி வந்து, நாய்க்குட்டி நல்ல விஷயம் தான். ஆனால் நாய்க்குட்டி மரம் எல்லாமே வந்து நமக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பொருள் ஜீவி. இல்லை, நாம் ஏதாச்சும் ஒரு பொருளை தேடும் போது கிடைக்கவே கிடைக்காது. எப்போ நமக்கு வேண்டான்னு தோணுதோ அப்போ நிறைய கிடைக்கும். நான் இங்கே வந்து வாழை மரம் நம்ம தோட்டத்தில் நல்லான்னு தேடுதுன்னு தன்னை கிடைக்கவே இல்லை. போகாத குப்பை தொட்டி கிடையாது, போகாத தோட்டம் கிடையாது, அப்போ கிடைக்கல. ஆனால் எப்போ நான் வந்து நெட்டுட்டேனோ அப்போ தான் வந்து லைனாக கிடைக்குது. ஆல்ரெடி 3 நெட்டுட்டேன், இப்போ இன்னொன்று ஃப்ரீயாக இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், கொண்டாந்து தரேன்.
மூஞ்சுக்குள்ள வருதா? ஏன் நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைக்கிறேன்ப்பா.
சரி, ஆனா செடிக்கு தண்ணி விடும்போது நல்லா மண்ணு வாசனை சூப்பரா இருக்கு, மழை வர மாதிரி.
சரி இப்போ போலாம் ஜிவி, ஈரோட டைம் ஆச்சு.
அவ்வளவுதான், துணியெல்லாம் எடுத்துறேன்.
ஜிவி, ஈரோட்டுக்கு டைம் ஆச்சு ஜிவி. நீ ஃபோன் பார்த்துட்டு நீ துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு எப்போ வருவ?
இல்ல இப்ப ஸ்கின் வந்து அன்இவன் ஸ்கின் டோனா இருக்குல்ல, அதுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட்லாம் பண்றாங்க.
ம் சரி
டார்க் ஸ்பாட்ஸ் டேன் ஆகுதுல்ல, அதுக்கெல்லாம்.
சரி,
அதெல்லாம் இப்போ எனக்குமே ஃபேஸ் பார்த்தோம்னா இங்க டார்க்கா இருக்கும், இங்க ஒயிட்டா இருக்கும் கன்னத்துல.
அதுக்கு எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கிறியா உனக்கு?
கைக்கும் ஸ்கின்னுக்குமே வந்து இதா இருக்கும். நாமெல்லாம் எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண முடியாதுல்ல, அதனால இது பார்த்துட்டு இருக்கேன் ஜஸ்ட் என்ன பண்ணலான்னு.
ம் அதான் நாம அன்னைக்கு ஒரு சோப் பார்த்துட்டு இருந்தோம், டெம் டாக்ல சோப்பு.
ஆமா,
அது வந்துருச்சு. நில்லு ஒரு நிமிஷம் நில்லு, இங்க பாருங்க. ஸோ ஒரு பொருள் வாங்கினா அது பயன்படுத்துறதே இல்லை, வாங்கி வாங்கி அப்படியே சும்மா வச்சுக்கிறது.
எனக்கு இது வந்ததே தெரியாதே.
இந்த டிவி கிட்ட தான் வச்சுருந்தேன் நீ யூஸ் பண்ணணும்னு.
எங்க இருந்துச்சு? இந்த டெர்ம்டாக்கோட கிளென்சிங் பார் நாங்கள் எதுக்கு ஆர்டர் பண்ணோம்னா, இதில் 2% கோசிக் ஆசிடும் 0.5% குளூட்டாதயோனும் இருக்குது. இது ரெகுலராக நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா ஸ்கின்னுக்கு நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். கூடவே டேனும் டார்க் ஸ்பாட்ஸும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. கூடவே இது ஸ்கின்னோட நேச்சுரல் பிஹெச்சுமே மெயின்டைன் பண்ணுது. நான் இதை செக் பண்ணி பார்க்கலான்னு என்னோட ஒரு கையில் மட்டும் இந்த சோப் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பார்த்தேன். ஆனால் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சிச்சு.
இப்போ தெரியுதா டிஃப்ரென்ஸு?
ஏ ஆமாம் ஜீவி, இது நல்லா ஒயிட்டாக தெரியுது, இது வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுது. இது செமையாக இருக்குது.
அப்படியா?
அடுத்து ஃபேஸ்லேயுமே அப்ளை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஃபேஸ் அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். இது அப்ளை பண்ணும்போதே நல்ல ஒரு ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு. அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் பார்க்கும்போது எனக்கே வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடச்சிச்சு. என்னோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சர் நான் ஆட் பண்ணுறேன். இது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே நல்ல ரிசல்ட்ஸ் கிடச்சி சூப்பராக இருக்குது, பரவாயில்லேன்னு தோணுச்சு. அது இதோட விலை பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு கீழேயே கிடைக்குது. இந்த ப்ராடக்ட் வியூ ப்ராடக்ட்லேயும் கொடுக்குறேன். QR code scan பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது எக்ஸ்க்ளூசிவ்லி அவைலபிளான பர்பிள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வீட்டில் எண்ணெய் பூண்டு எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால பைய எடுத்துட்டு ஈரோடு கிளம்பியாச்சு.
அப்படியே ஈரோடு கிளம்பிட்டோம். போகிற வழியில் அந்த ஆறை பார்த்தா ஃபுல்லாக பாறையாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அவ்வளோ தண்ணி தேக்கி வச்சுருந்தாங்க. அப்போ ஒன்றுமே வறட்சி தெரியல. இப்போ பார்த்தா இவ்வளோ வறண்டு போயிருந்துச்சு.
வறட்சி இல்லை ஜிவி, எப்பயுமே வந்து டேமில் வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அந்த அணையை வந்து பராமரிப்புங்கிறதுனால ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க.
அப்படியே இந்த சன்லைட்லாம் பார்த்துட்டு போகும்போது நல்லா இருந்துச்சு. இந்த ஆற்றுல தண்ணி வந்துட்டு இப்போ தேக்கி வைக்காமல் இருக்கிறதுனால, ஓடிட்டே இருக்கிறதுனால தண்ணியும் நல்லாயிருக்கும் சுத்தமாக.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு.
இந்த கடையில் அப்படியே எண்ணெய் வாங்கிட்டு பக்கத்தில் அப்படியே பூண்டு வாங்குவோம். கடலெண்ணெய் வந்து 4 கிலோ கிலோ கணக்கில் 720 ரூபா. தேங்காய் எண்ணெய் 1 கிலோ 280. அப்படியே கடலெண்ணெய் வந்துட்டு ஒரு அரை கிலோ தனியாக வாங்கணும், அது 90 ரூபா. மொத்தமாக 1090 ரூபா வந்திருக்கு.
ஈரோடு போகும்போதே காமிச்சிருப்போம் ஆற்றுல தண்ணி கம்மியாக இருக்குன்னு. அப்போ ஒரு பக்கம் சைடில் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ரிட்டன் வரும்போது மீன் வித்துட்டு இருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லாமே இந்த மாதிரி நீந்திட்டு இருந்துச்சு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தானே 1 கிலோ மீன் போதுமேன்னு சொல்லி 1 கிலோ லோகு மீன் வாங்கிட்டோம். லோகு மீனா ரோகு மீனான்னு தெரியல. அதை 1 கிலோ வாங்கிட்டு வந்து வீட்டிலே சமைச்சு சாப்பிட்லான்னு வாங்கிட்டு வந்தாச்சு.
அவ்வளோதான். இப்போ ஈரோடு போயிட்டு வந்தாச்சு. ஒரு 4 கிலோ கடலெண்ணெய் வாங்கியாச்சு வீட்டுக்கு. அவ்வளோதான், 2-3 மாதத்துக்கு போதும்ல அது.
நீ எண்ணெயை பார்த்தீங்கன்னா பொறிக்க ஆரம்பிச்சிருவ.
அப்புறம் ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்குறது. ஸ்நாக்ஸ் தரலைன்னா நான் வெளியே போய் சிக்கன் சாப்பிடுவேன், சில்லி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறது.
நீ வந்து ஒரு எண்ணெயை ஒரு டைம் யூஸ் பண்ணக்கூடாது, 4-5 டைம் யூஸ் பண்ணணும்.
அப்புறம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெயுமே வந்துட்டு 1 கிலோ கிலோ கணக்கில் தான் கொடுப்பாங்க.
நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோ ஸ்மெல்லு.
ஆனால் தேங்காய் எண்ணெய் வந்து வீட்டில் ஆட்டுவோம், ஒரு வெள்ளை கலராக தான் இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
சரி,
இது என்ன மஞ்சள் கலரில் இருக்கு.
நம்ம பாட்டிலோடைய கலர் அது. நீ அந்த பாக்கெட்டில் ஊற்றுனாங்களா அதை பாரு.
இருக்கு.
ஆமாம், கலப்படம் இல்லாத என்னன்னு அர்த்தம்.
கலப்படமில்லாத எண்ணெய்னா டிரான்ஸ்பரண்டாக தானே இருக்கணும்.
மூந்து பாரு, ஸ்மெல் நல்லா இருக்குன்னு.
அப்புறம் மாற்றி ஊற்றிட்டாங்க. தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் தான் வருது.
தேங்காய் எண்ணெய்
எப்படி கலராக வருது?
அதில் இது போட்டிருப்பாங்க, சர்க்கரை வெல்லம் போட்டிருப்பாங்க.
எது போட்டிருப்பாங்க தெரியல என்னன்னு. அப்படியே பூண்டு வாங்கியாச்சு.
சரி,
பூண்டு வந்து கிலோ 1.25 கிலோ, இந்த சைஸ் பூண்டு 1.25 கிலோ 100 ரூபா. அதனால் 1 கிலோ வாங்கியாச்சு.
300 ரூபா 400 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தது, இப்போ 100 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், 100 ரூபாய் கிலோ வந்துருச்சு. நைட்டுக்கு வந்துட்டு இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறமா மீன் எடுக்கும்.
ஃபஸ்ட் டைம், ரொம்ப நாள் ஃபஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு மீன், பொதுவாக மீனுன்னு பார்த்தா ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்போ கடல் மீன் வந்து எடுத்தோம். கடல் மீன் செஞ்சு செஞ்சு ரொம்ப வெறுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் மீன் எடுக்கும்போது பூனை உள்ள வந்து எண்ணெயில தட்டி விட்டுச்சுல்ல, அந்த கடல் மீனோட அந்த கவுச்சத்துக்கு.
ம் தெரியுது தெரியுது. ம்
ரெண்டாவது டைம் மீன் வாங்கி அதுவும் ஸ்மெல்லு தாங்க முடியல. அதனால நம்ம வந்து கடல் மீன் பக்கமே போவேன் நான்.
நம்ம ஊர் லோகு மீன்.
ஆற்று மீன், ரோகு மீனா ரோகு மீனோ தெரியல, ரோகு.
லோகு. ம்
நைட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுடலாம். குழம்பு வச்சு அதை சாப்பிட்டு குழம்பு வைக்கலாம் தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாம்,
ஆனால் வயிறு ரொம்ப ஃபுல்லாக இருக்குது. வரும்போதே வந்துட்டு அந்த மசாலா பூரி அப்புறமா காளான் ஃப்ரை சாப்பிட்டு ஒரு பானிபூரியே சாப்பிட்டு வந்தாச்சு. அதனால வயிறு பயங்கர ஃபுல்லாக இருக்குது. நைட் டைம் வந்துட்டு சாப்பிட முடியாது. ஆனால் மீன் வந்துட்டு ஒரு 2 துண்டு ஆளுக்கு 2 பீஸ் சாப்பிட்லான்னு.
நாக்கு டேஸ்ட்டுக்காக.
ஆமாம், நாக்கு டேஸ்ட்டுக்காக. அது மட்டும் இல்லாமல் நைட்டு திடீர்னு இப்போ பசிக்கல, திடீர்னு நைட் பசிச்சா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக ஆளுக்கு 2 பீஸ் மீன் சாப்பிட்டு நாளைக்கு குழம்பு வச்சுக்கலாம்.
மீன் சாப்பிட்டா பசி அடங்கிருமா?
அடங்காத வயிற்றுல ஏதாவது போட்டு வச்சுக்கலாம்.
டேஸ்ட்டு நாக்கு டேஸ்ட்டுக்குன்னு சொல்லிடுற, அவ்வளோதான்.
பசிக்கல, நாக்கு டேஸ்ட்டு ஒரு பக்கம் இருக்கு, ஆனாலும் கொஞ்சம் இதுக்காக
ம் இங்கே பாருங்க, குழம்பு மீன், இது வந்து எண்ணெயில் பொரிக்கிற மீன். எடுத்து அழகாக ஃப்ரீசரில் வச்சிட்டோம். இது வந்து நாளைக்கு சமைச்சிக்கலாம்.
The next day.
சமையல் தயாரா?
அதை ரெடி பண்ண போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு,
ம் பிரியாணி சமைக்கிறதுக்கு முன்னாடியே பிரியாணி வாசனை மணக்குதே,
மசாலா அரைச்சி வச்சிருக்குல்ல, அதனால நல்லா
அதனால. ஓகே ஓகே.
எப்படி 1 கிலோவுக்கு மேலே பிரியாணி செய்ய போகிறோம். கறி 1 கிலோ, அரிசி 1 கிலோ, மொத்தமாக 2 கிலோ.
குண்டா பத்துமில்ல?
பத்தும் நம்புறேன், நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
கடவுளே, எனக்கு பயமா இருக்கே.
பார்க்குறவங்களுக்கே பயமா இருக்குன்னா செய்கிறவங்களுக்கு எவ்வளோ பதட்டமா இருக்கும்.
அதெல்லாம் எப்படி இருந்தாலும் நான் சாப்பிட்டுக்குவேன் சொல்லி கவலைப்படாத.
இந்த பிரியாணிக்கு கல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும். எப்படி 200 ml கிட்டத்தட்ட 1/4 லிட்டர் கல்லெண்ணெய் ஊற்றுவாங்க.
கல்லெண்ணெய் கொஞ்சம் நெய் ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும் ஜோவி.
ஆமாம்,
ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் பிரியாணி ப்ளஸ் சில்லி, தயிர் பச்சடி. எங்கே தயிர் பச்சடி எங்கே காணும்?
தயிர் பச்சடி மூடி வச்சிருக்கேன் ஓரமா.
ஸோ தயிர் பச்சடி வந்து தயாராகிடுச்சு. கேரட்டு, பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
தயிர் பச்சடி பார்க்க சூப்பராக இருக்கு. கிச்சன் தான் ஒரே கசகசன்னு இருக்கு.
அதெல்லாம் ஃபைனலாக ரெடி பண்ணிக்கலாம்.
எனக்கு இதெல்லாம் சுத்தமாக எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்தால் தான் நிம்மதியாக சாப்பிட்றதுக்கே மனசு வரும்.
ஓ அப்படியே எங்கள் அப்பா. ஸோ அங்கே பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து சில்லிக்கு ரெடி பண்ணிடலாம். சில்லிக்கு வந்து 1/2 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். ப்ளஸ் இஞ்சி பூண்டு போட்டாச்சு. பிரியாணி கறி கடைக்காரங்களே சில்லி கடை வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட சில்லி மசாலா கேட்டப்ப அவங்க யூஸ் பண்ணுற சில்லியே மசாலாவே கொடுத்துட்டாங்க.
லக்கா கிடைச்சிருச்சா?
அவங்க பொருளை வச்சு இன்னைக்கு அவங்களையே நம்ம செய்ய போகிறோம். இது மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா வச்சுக்கோவேன், அவங்ககிட்டயே டெய்லி ஒவ்வொரு கிலோ மசாலா வாங்கி அவங்க கடைக்கு எதிர்த்தாப்புல ஒரு கடை போட்டுடலாம்.
பல்கா. ஆனால் நாங்கள் வந்துட்டு கல்யாணத்துக்காக வேணும்னு சொல்லி வாங்கி ஆப்போசிட்லேயே கடையை வச்சிட வேண்டியதான். ரிசர்ச் பண்ணி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து ரேஷியோ கண்டுபிடிச்சி கடையை போட்டுடலாம்.
அதை எடுத்து அதில் போடுச்சுவி. ஸோ அதில் எதுவுமே கலக்க வேண்டாம், எல்லாமே இன்க்ளூடடுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெறும் மசாலாவை மட்டும் கலந்து பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
இது அடிக்க போறியா?
எனக்கு இது எட்ட மாட்டேங்குது, கை வலிக்குது. அதனால ஸ்டூல் மேலேயே நான் வலிக்குது.
உனக்கே ஓவரா இல்லை?
இத்தனை நாள் சின்னதாக இருந்துச்சு, வடை சட்டிலாம் இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். இப்போ இது பெருசா இருக்கனால இங்க பாருங்க, ஒரு வச்சு இப்படி இப்படி பண்ணா கை வலிக்குது. அதே அது மேலே ஏறி நின்னுட்டோம்னா இப்படி இப்படி பண்ணா போதும், இப்படி பண்ண தேவையில்ல.
சில்லி தயார். சாரி, சில்லி மசாலா கலந்தாச்சு. இதை கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டுக்கு விட்டுறலாம்.
ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
எப்போ ஜீவி பிரியாணி செய்ய கற்றுக்கிட்ட? எத்தனை எத்தனை அட்டம்ப்ட்ல ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட அதை சொல்லு.
அதெல்லாம் நிறைய அட்டம்ப்ட். இந்த சமையல் பொறுத்த வரைக்கும் நமக்கு இது நிறைய செஞ்சுட்டே இருந்தோம்னா நல்லா வராதது கூட கடைசியிலும் நல்லா வந்துடும். நான் பிரியாணி என்ன கற்றுக்கிட்டேன்னா, என்ன ஆனாலும் இந்த கொத்தமல்லி தூள் போடுவாங்கல்ல, அந்த மல்லித்தூள் போடக்கூடாது, வேற எந்த மசாலாவும் போடக்கூடாது.
சரி. ம்.
வெறும் வந்துட்டு இந்த மிளகாத்தூள் இருக்குல்ல, தனி மிளகாத்தூள், வெறும் அந்த மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும்.
ஓகே.
அது போட்டு பிரியாணி மசாலா நாமளே அரைச்சி போட்டோம்னா நல்லா வந்துடும் பிரியாணி. வேற எதுவுமே தேவையில்லை.
ஸோ பிரியாணியோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்க்கலாம்.
போய் பணம் கட்டி போடுறேன். கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
பாருங்க, பிரியாணிக்கு எல்லாமே தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து சில்லி சிக்கன் போட தயாராகிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வீட்டில் சில்லி போடுறோம். கடையில் வாங்கின மசாலா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கடையில் வாங்கின மசாலா நல்லா தான் இருக்கும்.
இல்லை, சில்லி கடையில் அவங்க ரெடி பண்ண மசாலா இல்லை, ஏதோ பிராண்டோட மசாலாவாக இருந்தால் நம்பிக்கையோட சாப்பிட்லாம். இது வந்து
அடிக்கடி அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஏன்னா கலந்துட்டு கை கழுவுனாலே கை ரெட்டா இருக்கும்ல.
இல்லையே இல்லையே, ரெட்டா இல்லையே, இங்கே பாருங்க, ரெட்டாலாம் இல்லையே.
நீ நல்லா 4-5 டைம் கை கழுவி மறுபடியும் மறுபடியும் வாங்கணுங்கிறதுக்காக தானே நீ இல்லை இல்லைன்னு சொல்ற.
எப்போதான் ரெடி ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா நீ ரெடி பண்ற ரெடி பண்ற ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கியே.
ஒரு 4-5 பேர்த்துக்குன்னா பரவாயில்ல, நம்ம வந்து காலையில மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் 5-10 பேர்த்துக்கு வர மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் லேட் ஆகும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது அரிசி போட்டுட்டு தம் வச்சுட்டு வேலை முடிஞ்சது. சரி, இந்த கேப்ல நம்ம சில்லி போட்டுடலாம்னு எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். தேங்காய் எண்ணெயில போட்டுருக்கலாம். ஆனால் அடிக்கடி தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டோம்னா சேச்சுரேட்டட் ஃபேட்னு ஒன்று இருக்காமா, கமெண்ட் போட்டிருந்தாங்க.
சரி,
நான் அதை எனக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாது. அது அதிகமாக அந்த ஃபேட்டு சேர்ந்துருமாமா என்னமோ ஒன்று. சரி, இப்போ கடலை எண்ணெயிலே போட்டுடலாம்னு கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருக்குமே பாரு, இவ்வளோ ரெட்டாக இருக்கு, இவ்வளோ ரெட்டாக இருக்கிறது சாப்பிடக்கூடாது.
காஞ்சிருக்குமா ஜிவி? அது காஷ்மீரி சில்லி ஜிவி, தெரியாம பேசக்கூடாது.
அது காஷ்மீர் சில்லியா இல்லை ஆர்டிஃபிஷியல் கலரான்னு எப்படி தெரியும்?
கலர்னா கையில ஒட்டணும். அங்க பாருங்க, கலந்து எனக்கு எங்க கலர் இருக்கு கையில?
நல்லா தேய்ச்சி சோப்போட்டை கழுவிட்டா போயிருமே.
சோப் போட்டுலாம் நான் கழுவவே கிடையாது.
சரி போடலாம். இந்த பக்கம் கொதிக்கிற லேட் ஆக மாட்டிருக்கு.
சில்லி போடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, அதனால ஜீவிதாக்கு அது பத்தாது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது.
சரி, நான் சில்லி கையில் தொட மாட்டேன், கை கப்ப கப்ப கப்பன்னு எரியும். வீட்லேயே இப்போ நம்ம மீன் கலக்கிறோன்னா மீன் கலந்துட்டு கையில் வந்து தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி தடவிட்டோம்னா கை எரியாது.
மாதிரி பெருசு பெருசா இருக்கு.
கொஞ்சம் அடுப்பு சன்னமாக வச்சு நல்லா வேகணும்.
ம்.
ரொம்ப நேரம் வெந்தால் தான் உள்ளே எல்லாம் வேகும், நான்வெஜ்ஜுங்கிறதுனால. காலிஃப்ளவர் சில்லியே வேகிறதுக்கு லேட் ஆகுது.
இது எல்லாம் எப்படி வேக வைக்கணும், என்ன ஏது எல்லாமே நமக்கு கத்துப்படி. கவலையே பட
ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம சாருக்கு பிரியாணியில் இருக்கிற அந்த சிக்கன் பீஸ் வந்து பிடிக்காது, சப்புன்னு இருக்குமாம்மா
பிடிக்காதுன்னு இல்லை, அதுவும் சாப்பிடுவேன். ஆனா சில்லி தான் எனக்கு எக்ஸ்ட்ரா பிடிக்கும்.
விரும்பி.
விரும்பி சாப்பிடுவேன்.
அதனால வந்து இப்போ ரெண்டுமே ஒரே டைம்ல கிடைக்கிறதுனால ஒரே குஷியா ஆனந்தத்துல சுத்திட்டு கிச்சனை விட்டு வெளியவே போகல.
பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பிரியாணி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா?
பிரியாணி சாப்பிட்டு.
ஆமா.
சரி சரி.
A few moments later.
பண்ணு பண்ணு, அதெல்லாம் பசியில இருக்கும்.
3 2. எனக்கு பயமா இருக்கு, என்ன உள்ள இருக்க தண்ணிலாம் வந்துட்டு இதாச்சான்னு தெரியல. 25 நிமிஷம் வைக்கணும், நான் 20 நிமிஷம் தான் வச்சிருக்கேன்.
அப்ப வைக்க வேண்டியது என்ன 5 நிமிஷம்? சரி ஓப்பன் பண்ணு, பில்டப் ஓவரா கொடுக்காத.
அது
எந்திரிச்சா?
தெரியலையே. ஆ
இது கறி போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு வந்து பாரு. நெய் ஊற்றி ஜீவி, நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணு ஜீவி.
கலர முடியல.
சாப்பாடு ரெடியா ஜீவி?
சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. நல்ல வேளை டீ இல்லை.
ஸோ சாப்பாடு எல்லாமே தயாராகிடுச்சு.
நான் மறந்து போயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
டேஸ்ட் எப்படி இருக்குது சதீஷ்?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அதுக்காக உங்களையும் மகாராணியும் மதிக்கலன்னு மட்டும் நினைச்சுக்க வேண்டாம்.
தெரியலையே,
உங்களுக்கே நல்லா தெரியும் நான்
சாப்பிட்டு தான் இருக்கு.
எனக்கு ஓகே தான்.
மகாராணி மேல எவ்வளவு.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ண டேஸ்ட் வரல.
எங்களுடைய இந்த 2 நாள் ஃபுல் vlog வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.